விவிலியம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஐந்து கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் புது வாழ்வு ஆகையால் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் மூலம் கடவுளுக்கு ஏற்படையவர்களாகியுள்ள நாம் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளோடு நல்லுறவு கொண்டுள்ளோம் நாம் இப்போது அருள்நிலையை பெற்றிருக்கிறோம் இந்நிலையை அடையும் உரிமை இயேசு கிறிஸ்து மீது கொண்ட நம்பிக்கையால் தான் அவர் வழியாகவே நமக்கு கிடைத்தது கடவுளின் பங்கு பெறுவோம் என்னும் எதிர்நோக்கில் தாங்கிக் கொள்வதிலும் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம் ஏனெனில் துன்பத்தால் மன உறுதியும் மன உறுதியால் தகைமையும் தகைமையால் எதிர்நோக்கும் விளையும் என அறிந்திருக்கிறோம் அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது நம் இறை பற்றி இன்றி வலுவற்று இருந்த போதே வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார் நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தலே அரிது ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம் ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார் இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தம் அன்பை வெடித்து காட்டியுள்ளார் ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையில் தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் என்றோ நாம் கடவுளுக்கு பகைவர்களாயிருந்தும் அவருடைய மகன் நமக்காக உயிரை கொடுத்ததால் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம் அப்படியானால் ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் அவர் மகன் வழியாகவே மீட்கப்படுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் இப்போது கடவுளோடு நம்மை ஒப்புரவாக்கியுள்ள நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நாம் கடவுளோடு உறவு கொண்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இம்மகிழ்ச்சியை நமக்கு தருபவர் கடவுளே ஒரே ஒரு மனிதன் வழியாய் பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது அந்த பாவத்தின் வழியாய் சாவு வந்தது அதுபோலவே எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் எல்லா மனிதரையும் சாவு கவி கொண்டது உலகில் பாவம் இருந்தது ஆனால் சட்டம் இல்லாத போது அது பாவமாக கருதப்படவில்லை ஆயினும் ஆதா முதல் மோசை வரையில் இருந்தவர்கள் ஆதாமை போல் கடவுளின் கட்டளையை மீறி பாவம் செய்யவில்லை எனினும் சாவு அவர்கள் மீதும் ஆட்சி செலுத்திற்று இந்த ஆதாம் வரவிருந்தவருக்கு முன் இருக்கிறார் ஆனால் குற்றத்தின் தன்மை வேறு அருள் கொடையின் தன்மை வேறு எவ்வாறெனில் ஒருவர் செய்த குற்றத்தால் பலரும் இறந்தனர் ஆனால் கடவுளின் அருளும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனிதரின் வழியாய் வரும் அருள் கொடையும் பலருக்கும் மிகுதியாய் கிடைத்தது இந்த அருள்கொடையின் விளைவு வேறு அந்த ஒரு மனிதர் செய்த பாவத்தின் விளைவு வேறு எவ்வாறெனில் ஒரு மனிதர் செய்த குற்றத்துக்கு தீர்ப்பாக கிடைத்தது தண்டனை பலருடைய குற்றங்களுக்கும் தீர்ப்பாக கிடைத்ததோ அருள் கொடையாக வந்த விடுதலை மேலும் ஒருவர் குற்றத்தாலே அந்த ஒருவர் வழியாக சாவு ஆட்சி செலுத்தினது என்றால் அருள் பெருக்கையும் கடவுளுக்கு ஏற்புடையவராகும் கொடையையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர் வழியாக அடைந்து கொண்டவர்கள் வாழ்வு பெற்று ஆட்சி செலுத்துவார்கள் என இன்னும் மிக உறுதியாய் நம்பலாம் என்றோ ஆகவே ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல் ஒரே ஒருவரின் ஏற்புடைய தீர்ப்பாய் அமைந்தது ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகள் போல் ஒருவரின் கீழ்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள் குற்றம் செய்ய வாய்ப்பு பெருகும்படி சட்டம் இடையில் நுழைந்தது ஆனால் பாவம் பெருகிய இடத்தில் அருள் பொங்கி வழிந்தது இவ்வாறு சாவின் வழியாய் பாவம் ஆட்சி செலுத்தியது போல் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருள் ஆட்சி செய்கின்றது அந்த அருள்தான் மனிதர்களை கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக்கி நிலை வாழ்வு பெற வழிவகுக்கிறது அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்